நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராசிபுரம் நடு ரோட்டில் தீப்பிடித்து தகதகவென எரிந்த இருசக்கர வாகனம் சற்று நேரத்தில் எலும்புக்கூடாக மாறிய அதிர்ச்சி சம்பவம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் முனியப்பன் கோயில் அருகே வேல்முருகன் என்பவர் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த போது திடீரென தீப்பிடித்து புகை வந்ததை கண்ட வேல்முருகன் உடனே வாகனத்தை நிறுத்திவிட்டு ஓடிவிட்டார். இந்நிலையில் தகதகவென தீப்பிடித்து எரிந்த இருசக்கர வாகனம் சற்று நேரத்தில் வாகனம் முழுவதும் தீப்பரவி வாகனம் எலும்புக்கூடாக மாறியது. இந்த ஸ்கூட்டி பெப் வாகனத்தை இயக்கி வந்தவர் வேல்முருகன். இவர் ராசிபுரம் அடுத்த காட்டுக்கொட்டாய் பகுதியை சேர்ந்தவர். தன்னுடைய சொந்த வேலை காரணமாக ஆண்டகளூர் கேட் சென்று வீடு திரும்பிய போது இந்த சம்பவம் நடைபெற்றதாக தெரிவித்தார். பின்னர் இச்சம்பவம் குறித்து தீயணைப்புத்துறை தகவல் தெரியப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் இருசக்கர வாகனத்தில் பற்றி எரிந்த தீயை அணைத்தனர். நியூஸ் 21 செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் சீனிவாசன்.